அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இரு பிரிவினர் நரகவாசிகளில் அடங்குவர். அந்த இரு பிரிவினரையும் நான் பார்த்ததில்லை. முதலாவது பிரிவினர் யாரெனில், மக்களில் சிலர் பசுமாட்டின் வாலை போன்ற நீண்ட சாட்டைகளை தம்மிடம் வைத்துக் கொண்டு மக்களை அடித்து இம்சிப்பார்கள். இரண்டாவது பிரிவினர் யாரெனில், மெல்லிய உடையணிந்து தம் தோள்களைச் சாய்த்து கர்வத்துடன் நடந்து அந்நிய ஆடவர்களின் கவனத்தை தன்பால் ஈர்க்கக்கூடிய பெண்கள் ஆவர். அவர்களது தலைமுடி, கழுத்து நீண்ட ஒட்டகங்களின் இரு பக்கம் சாயக்கூடிய திமில்களை போன்றிருக்கும். அவர்கள் சொர்க்கத்தில் நுழைய மாட்டார்கள். ஏன் சொர்க்கத்தின் வாடையை கூட நுகர மாட்டார்கள். சொர்க்கத்தின் நறுமணமோ இவ்வளவு இவ்வளவு பயண தொலைவிலிருந்தே வீசிக்கொண்டிருக்கும். இதை அபூஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். முஸ்லிமில் நாலாயிரத்து முன்னூற்று பதினாறாவது ஹதீஸ். வாசித்த நான் கிந்தோட்டை பர்ஜுமா டீச்சர். ஒலிப்பதிவு அல்ஹாஜ் பக்கீர்தீன் சேர். ஒழுங்கமைப்பு அஹமத் சரீப். ஹதீஸ் தேர்வு எங்கட ஊரு ஆலிம்ஷா. தயாரிப்பு GINTOTA CREATIONS.